வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளை நினைவு கூர்ந்தால் சட்ட நடவடிக்கை எச்சரிக்கும் அனுர அரசு. தாஜூதீன் கொலை, ஈஸ்டர் தாக்குதல் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மை வெளிவரும் ஜனாதிபதி திட்டவட்டம். பிரான்சில் இருந்து வந்த இளம் குடும்பஸ்தர் வெட்டிக்கொலை, யாழில் நேற்றிரவு பயங்கரம். மூடு பனியால் திருப்பி விடப்பட்ட விமானங்கள். புலிகளின் தலைவர்களும் போதைப் பொருள் விற்றனர், சபையில் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. வீடு தேடிச் செல்லும் அஸ்வெசும அறிமுகமாகும் புதிய மாற்றம். தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் உண்மைகள். கனமழையுடன் கூடிய காற்று, மண்முனை பாலத்தில் பெருக்கெடுத்த வெள்ளம், யாழில் பதினெட்டு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி நான்கு பேர் பாதிப்பு. மண் சரிவால் மலையக ரயில் சேவைக்கு பாதிப்பு. சிவனடி பாதமலைக்கு செல்லும் யாத்ரிகர்களுக்கு வந்த எச்சரிக்கை. உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மழை தொடரும் வாய்ப்பு. வியட்நாமில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி பலர் பலி, மண்ணுக்குள் புதைந்த மேலும் பலர்.
நாட்டில் முப்பது ஆண்டு காலமாக இடம்பெற்ற சிவில் யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு எவ்வித தடையுமில்லை. ஆனால் பயங்கரவாதிகள் நினைவு கூறப்பட்டால் அவற்றுடன் தொடர்புடையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்தில் ஆயிரக்கணக்கானோர் தமது உறவுகளை இழந்துள்ளனர். இழந்த தமது உறவுகளை நினைவு கூர்வதற்கு ஒவ்வொரு பிரஜைக்கும் உரிமை உண்டு. அதற்கு எவ்வித தடையும் இல்லை. இதனை அரசாங்கம் பல சந்தர்ப்பங்களில் அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த போர்வையில் பயங்கரவாத அமைப்பினை சார்ந்தவர்களை நினைவு கூற அனுமதிக்க முடியாது. அவ்வாறு செயல்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆண்டு நவம்பரில் எமது அரசாங்கம் முழுமையாக ஆட்சியை பொறுப்பேற்றது. அன்றிலிருந்து கடந்த ஓராண்டு காலத்துக்குள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சில குழுக்களால் இனவாதத்தை தூண்டுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. இனங்களுக்கிடையில் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி நாட்டில் அமைதி ஒழுங்கை பாதுகாப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும் என தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மை வெளிவரும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ரக்பி வீரர் வசீம் தாயூதீன் கொலை செய்யப்பட்டமையினை தாம் புலனாய்வாளர்களிடம் நேரடியாக கேட்டறிந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் வெளிப்படுத்தினார். அத்துடன் படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மைகள் அரசாங்கம் வெளிக்கொணரும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதற்கிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தறியப்பட்டுள்ளன. இருப்பினும் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மைகள் வெளிக்கொணரப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன ஆகியோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மைகளை வெளிக்கொணர்வதற்காக இரவும் பகலும் உழைத்து வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை. உண்மையை கண்டறியும் அவசியம் எமக்கு உண்டு. விடுதலை புலிகள் காலத்தில் கண்டுபிடித்த தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இருப்பினும் அது இயலாமல் உள்ளது. அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம். அது மாத்திரமின்றி பதினோரு மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார். சட்டத்தை சரியாக செயல்படுத்தும் போது இராணுவ பழிவாங்கல் என்று கோஷம் எழுப்ப வேண்டாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தொழில்நுட்ப அச்சுறுத்தல்களுக்கு, குறிப்பாக சைபர் வழியில் எழும் சவால்களுக்கு பதிலளிக்கும் திறன் கொண்ட பாதுகாப்பு படையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் கொள்கை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் கடல் மற்றும் வான்வழி பாதுகாப்பை பலப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதனிடையே இலங்கை பாதுகாப்பு படைகளுக்கு இந்தியா மற்றும் அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகின்றன. இதற்கமைய இந்தியா எழுபது ஜீப்களுடன் பல்வேறு தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியுள்ளது. முப்படைகளின் திறன் நிலைகளை மேம்படுத்துவதற்கு தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தை நிறுவுவதற்கு ஆதரவளிப்பதற்கும் முன்மொழிந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கைக்கு பத்து டி ஐம்பத்தி ஏழு உலங்கு வானூர்திகளை அன்பளிப்பாக வழங்குவதற்கு உறுதியளித்துள்ளது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கரணவாய் கூடாரவளவு பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி ஒன்பது வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்றும் அவர் பிரான்ஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததற்கு அமைவாக குறித்த இளம் குடும்பஸ்தர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலையாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களினால் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி-ஷர்ட்டின் ஒரு பகுதி இளைஞரின் கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் இரண்டு சந்தேக நபர்கள் செல்லும் காட்சியும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்ச நிலையை உருவாக்கியுள்ளது.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை தரையிறங்க திட்டமிட்டு மூன்று சர்வதேச விமானங்கள் அடர்த்தியான மூடுபனி காரணமாக தெரிவு நிலை கணிசமாக குறைந்ததால் திருப்பிவிடப்பட்டன.
இவ்வாறு திருப்பிவிடப்பட்ட விமானங்களில் சீனாவின் குவாங்சோவிலிருந்து வந்த யூஎல் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று விமானமும் சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து வந்த யூஎல் இருநூற்றி அறுபத்தி ஆறு ஆகிய விமானமும் அடங்கும். அவை மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டன. மேலதிகமாக சவுதி அரேபியாவின் தமாமில் இருந்து வந்த யூஎல் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் கேரளாவின் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. பின்னர் விமான போக்குவரத்துக்கு இடையூறு விளைவித்த மூடுபனி தணிந்ததால் விமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் தரையிறங்க முடிந்தது என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் சிலர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப்பொருள் பாவனை இல்லாதொழிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப் பொருட்கள் விநியோகத்தில் போலீசாரும் இராணுவத்தினருமே ஈடுபடுவதாக கஜேந்திரகுமார் கூறினார். ஆனால் வடக்கிலேயே அதிகளவானோர் கசிப்பு மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படுகின்றனர். அங்குள்ள தாய்மார்கள் கண்ணீர் விட்டு இது பற்றி கூறுகின்றனர். போதைப் பொருளை ஒழிக்க இராணுவத்தினரும் போலீசாரும் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கை போன்று தெற்கிலும் போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் போன்றோர் குறைந்தது இவ்வாறான பிரச்சினைகளில் வடக்கு மற்றும் தெற்கை இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றனர். கஜேந்திரகுமார் போன்றவர்கள் தேசிய ஒற்றுமைக்கு பயப்படுகிறார்கள். அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் இனவாதத்திலேயே தங்கியுள்ளது. முன்னர் தெற்கில் உள்ள இனவாதம் பலமாக இருந்தமையினால் அவர்களின் இனவாதம் தெரியவில்லை. நமது அரசாங்கம் இனவாதத்தில் ஈடுபடுவதில்லை. ஆனால் வடக்கில் முற்றுமுழுதாக இனவாதம் மற்றும் சாதி பேதம் என்பன இருக்கிறது. வடக்கே யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு கேரள கஞ்சாவிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்தில் வடக்கில் போதைப்பொருள் குறைவாக இருந்ததாக கஜேந்திரகுமார் குறிப்பிட்டார். ஏன் அவ்வாறு குறைவாக இருந்தது என்றால் யுத்த காலத்தில் இந்தியாவில் இருந்து படகில் அவை கொண்டு வரப்படவில்லை. யுத்த காலத்தில் இந்திய படகுகள் வரவில்லை. இதனாலேயே அப்போது போதைப் பொருட்களை கொண்டு வரவில்லை. எவ்வாறாயினும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் சிலர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அவர்களின் இயக்க நடவடிக்கைகளுக்காக அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். எதிர்க்கட்சிகள் இனவாதத்தை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயல்படுகிறார்கள். திருகோணமலை சம்பவத்தை தூண்டிவிட்டு அதிலும் இவர்கள் அரசியல் லாபம் தேடிக்கொள்கிறார்கள் என தெரிவித்தார்.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை முறையாக செயல்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் வழிவகைகள் பற்றிய குழுவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும நலன்புரி சலுகை திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அஸ்வெசும திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அந்த அளவுகோல்களின் அடிப்படையில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்கள் குறித்து குழுவின் உறுப்பினர்கள் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இத்திட்டத்தில் இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயல்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் அது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் குழு குறிப்பிட்டது. முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது உள்ளனர் என்று அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதன் முக்கியத்துவத்தையும் குழு வலியுறுத்தியது.
தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உணகுருவவின் நெருங்கிய உறவினர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தங்காலை உணாகூருவ வாவிக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்தனர். குறித்த தம்பதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உணகுருவவின் நெருங்கிய உறவினர்கள் என போலீசார் தெரிவித்தனர். மீட்டியாகொட கிரலஹகவெல பகுதியில் ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது.
தங்காலை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இருவரும் அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. இருவரும் உணகுருவ சாந்தவின் மாமா மற்றும் அத்தை என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் நேற்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சீனிமோதர மற்றும் தங்காலையில் மூன்று பார ஊர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் உணகுருவ சாந்தவிற்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், மேலும் உணகுருவ சாந்தவுக்கும் கரந்தனியே சுத்தாவுக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மண்முனை பாலத்தை அண்மித்த வீதியில் ஆற்று வெள்ளம் அதிகரித்துள்ளமையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இதன்போது போக்குவரத்திற்கும் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் காலை வேளையில் இவ்வாறான நிலை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கனமழையுடன் கூடிய காற்று காரணமாக ஜாலில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் ட்ரெயின் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் வேலணை பிரதேச செயலர் பிரிவில் நான்கு குடும்பங்களை சேர்ந்த பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் இரண்டு குடும்பங்களை சேர்ந்த எட்மர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் மூன்று குடும்பங்களை சேர்ந்த எட்மரும், ஊர்காவல்துறை பிரதேச செயலர் பிரிவில் ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஏழு பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் இரண்டு குடும்பங்களை சேர்ந்த எட்மரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து பதுளை செல்லும் அனைத்து ரயில் சேவைகளும் நானுஓயா ரயில் நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஒஹிய மற்றும் இதல்ஹஸ்கின்ன ரயில் நிலையங்களுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு காரணமாக மலையக போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் கொழும்பிலிருந்து பதுளை செல்லும் அனைத்து ரயில் சேவைகளும் இவ்வாறு நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக மழையுடனான வானிலை நிலவுவதன் காரணமாக ரயில் மார்க்கத்தில் உள்ள மண்மேடுகளை அகற்றும் பணிகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடர்ந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
சிவனடிபாதமலைக்கு செல்லும் ஜாத்திரியர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நுவரெலியா மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் மதிய வேளையில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிவனடி பாதமலை பகுதியில் உள்ள படிகளில் அதிக அளவில் மழை நீர் வருவதனால் சிவனடி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகள் அதிக அளவில் சிவனடி பாதமலைக்கு செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு செல்லும் யாத்ரிகர்கள் மிகவும் அவதானமாக மலைக்கு செல்ல வேண்டும். இல்லாவிடின் மழை பெய்து வரும் வேளையில் சிவனடி பாதமலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் சியத்தஹங்குல ஓயாவில் மழை பெய்யும் வேளையில் நீராட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
நாட்டை அண்மித்து காணப்பட்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாட்டை விட்டு விலகி செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கடற்பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு தொடக்கம் காங்கேசந்துறை, புத்தளம், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கடுவலை ட்ரனாலு பகுதியில் உள்ள அட்டைப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையின் களஞ்சிய சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
இன்று காலை ஏற்பட்ட இந்த தீப்பரவலில் தொழிற்சாலைக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு மற்றும் கோட்டை மாநகர சபைகளுக்கு சொந்தமான தீயணைப்பு படையினர் இந்த தீப்பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சேதம் தொடர்பான மதிப்பாய்வுகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வியட்நாமில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் பேருந்து மீது கற்பாறைகள் விழுந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது.
அந்நாட்டின் கான்ஹோவா பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதால் அந்த வழியில் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது பாறைகள் விழுந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மண்ணுக்கு அடியில் சிலர் புதைந்ததால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் காரைநகர் பலகாட்டை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரத்னம் ருக்மணி தேவி அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீமதி பூபதி சோமா சுந்தர குருக்கள் அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் சிவபதமடைந்தார். யாழ்ப்பாணம் மாதகல் துறைமுகத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி கனகாம்பிகை குளம், வவுனியா மணியர் குளம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாக கொண்டிருந்த குமாரசாமி பார்வதி அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு இரண்டாம் வட்டாரம் அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகராசா யோகராணி அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.